ஜொகூர் யோங்பெங் அருகே உள்ள பேக்கோக் ஆற்றில் 1 டன் எடையில் பல்வேறு இனத்திலான உப்பு நீர் மீன்கள் மடிந்து போயிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு அருகில் இருக்கும் கோழி பண்ணையில் இருந்து வெளியேற்றப்பட்ட கழிவே காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பாங், லம்பாம், தெர்போல், லுண்டு போன்ற மீன் இனங்களின் சடலங்கள் சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு மிதக்கும் புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி ஏற்பட்ட இந்த சம்பவமே தாம் அங்கு தங்கியிருக்கும் இந்த 5 ஆண்டுகளில் பார்த்த மிகப்பெரிய சம்பவம் என குடியிருப்பாளர்களில் ஒருவர் கூறினார். கனமழையால் கோழிப்பண்ணையில் இருந்து கழிவுநீர் ஆற்றில் கலந்திருக்கலாம் என்றார் அவர். புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து சுற்றுச்சூழல் துறையும் மீன்வளத்துறையும் விசாரணை நடத்தி கருப்பு நிறத்தில் துர்நாற்றம் வீசும் நீர் ஓடை கோழிக்கழிவு சேமிப்பு தளத்தில் இருந்து வந்ததை உறுதிப்படுத்தின. மீன்கள் செத்து மடிந்ததால் ஆற்றில் ஏற்பட்டுள்ள இந்த மாசுபாடு பிரச்சனையை தீர்க்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். காம் ஏர் பயணிகள் விமானத்தின் தரையிறங்கும் கியர் பகுதியில் ஒளிந்து கொண்டு 13 வயது சிறுவன் காபூலில் இருந்து டெல்லி சென்றடைந்தான். வட ஆப்கானிஸ்தானில் உள்ள குண்டூஸ் நகரத்தை சேர்ந்த அந்த சிறுவன் டெல்லி அனைத்துலக விமான நிலைய ஓடுபாதையில் சுற்றித் திரிந்ததாக கண்டறியப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்திய பாதுகாப்பு படையினரால் தடுத்து வைக்கப்பட்டு பல மணி நேரம் விசாரிக்கப்பட்ட பின் அச்சிறுவன் அதே விமானத்தில் காபூலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டான். தாம் ஆர்வத்தில் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அச்சிறுவன் தெரிவித்தான். ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணியளவில் டெல்லியில் தரையிறங்கிய காம் ஏர்லைன் விமானத்தில் எவருக்கும் தெரியாமலேயே அந்த சிறுவன் பயணம் செய்திருப்பதாக இந்திய மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மேலும் பாதுகாப்பு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பிறகு விமான ஊழியர்கள் ஒரு சிறிய சிவப்பு நிற ஆடியோ ஸ்பீக்கரையும் கண்டுபிடித்தனர். அச்சிறுவன் ஈரானுக்கு பயணிக்க விரும்பினான் என்றும் அவன் நுழைந்த விமானம் தேரானுக்கு அல்ல டெல்லிக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியாது என்றும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அச்சிறுவன் காபூல் விமான நிலையத்திற்குள் பதுங்கி பயணிகள் குழுவை பின்தொடர்ந்து சென்று விமானத்தின் பின்புற சக்கரத்தில் தரையிறங்கும் கேர் வைத்திருக்கும் பகுதியில் மறைந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் 90 அடி உயரத்தில் அமைந்துள்ள ஸ்டாச்சு ஆஃப் யூனியன் ஹனுமான் சிலை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டதால் குடியரசுக் கட்சி தலைவர் ஒருவர் கடும் கண்டனங்களுக்கு உள்ளாகியுள்ளார். டெக்சஸ் மாநிலத்தில் இருந்து செனட் சபைக்கு போட்டியிடவிருக்கும் அலெக்சாண்டர் டன்கன் என்பவரே அவர் ஆவார். அமெரிக்கா ஒரு கிறிஸ்துவ நாடு, எனவே பொய்யான இந்து கடவுளின் சிலையை ஏன் அனுமதிக்கிறோம் என எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டார். போதாக்குறைக்கு பைபிள் வசனங்களையும் அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். இதற்கு அமெரிக்க சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக இந்துக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்து அமெரிக்க அறக்கட்டளையான HAF இந்த கருத்துக்களை இந்துவுக்கு எதிரானதும் உணர்ச்சிகளை உரசி தூண்டி விடுவதுமானது என கண்டித்து டெக்சஸ் குடியரசு கட்சியிடம் நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. டன்கனின் எக்ஸ் பதிவில் பலர் அமெரிக்க அரசியலமைப்பின் முதல் திருத்தம் மத சுதந்திரத்தை உறுதி செய்கிறது என்பதை அவருக்கு நினைவூட்டினர். கடந்த ஆண்டு ஸ்ரீ அஷ்டகலட்சுமி கோயிலில் திறந்து வைக்கப்பட்ட இந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனியன் அனுமான் சிலை அமெரிக்காவில் உள்ள மிக உயர்ந்த இந்து சிலைகளில் ஒன்றாகும்.
GM Indians வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo 24 28 September வரை Seremban Prima, Seremban opposite KTM station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100 விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
2026ஆம் ஆண்டு ஜனவரி 1 முதல் மலேசியாவில் பொழுதுபோக்கு வாகனங்கள் ரீக்ரியேஷனல் வெஹிக்கிள்ஸ் RV வாடகை மற்றும் வர்த்தக பயன்பாட்டுக்காக கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட உள்ளன என்று போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் அறிவித்துள்ளார். இந்த புதிய நடவடிக்கை மலேசியாவில் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறையின் ஒரு பகுதியாக அமையும் அதேவேளை RV அடிப்படையிலான சுற்றுலாவை ஊக்குவிப்பதற்காகவும் இம்முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுற்றுலா பயணிகள் மலேசியாவில் தாங்களே ஓட்டி பயன்படுத்தும் வகையில் RV வாகனங்களை வாடகைக்கு எடுக்க முடியும். 2025 டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பதிவு செய்யப்பட்ட தனியார் RV வாகனங்கள் 15 ஆண்டுக்கு குறைவான வயதுடையதாகவும் சாலை போக்குவரத்து துறையின் தொழில்நுட்ப சோதனையை தாண்டியதாகவும் இருந்தால் அவற்றை வணிக பயன்பாட்டிற்கு மாற்றிக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. அதேவேளை 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்பதனை அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்நிலையில் போக்குவரத்து மற்றும் சுற்றுலா அமைச்சு இணைந்து RV உரிமம் பெறுவதற்கான விண்ணப்பங்களை ஒரே சாளர முறையில் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் எளிமைப்படுத்தும் வாய்ப்பு பரிசீலிக்கப்படும் என்றும் ஆந்தனி லாக் கூறினார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Level 1 Kulai Johor 24 இருந்து 28 செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு த கொம்யூன் எக்ஸிபிஷன் ஹால் கூலாய் ஜோரில்.
வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு கொம்தார் கட்டடத்தில் சிஸ்வாப்ரா 2025 இலவச மடிக்கணினி உதவி திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதில் 38 மாணவர்களுக்கு தலா 1800 ரிங்கேட் மதிப்பிலான மடிக்கணினிகள் வழங்கப்பட்ட வேளை, மேலும் 4 மாணவர்களுக்கு 1000 ரிங்கேட் முதல் 1500 ரிங்கேட் வரை நிதி உதவி வழங்கப்பட்டது. மொத்தமாக 70,000 ரிங்கேட் நிதி உதவி ஒப்படைக்கப்பட்டது. இவ்வாண்டு மட்டும் சுந்தரராஜு தனது தனிப்பட்ட சேமிப்பில் இருந்து சுமார் 3 லட்சம் ரிங்கேட் பணத்தை 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நிதி உதவியாகவோ மடிக்கணினி வாயிலாகவோ வழங்கியுள்ளார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய சுந்தரராஜு, டாக்ஸி ஓட்டுநராக தொடங்கி பன்னாட்டு சொத்து மேம்பாட்டு நிறுவனத்தின் துணைத் தலைவராக உயர்ந்த தனது வாழ்க்கை பயணத்தை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். வறுமையில் இருந்து வெளிவர கல்வி, உழைப்பு, வாய்ப்பு ஆகியவையே முக்கியம் என அவர் வலியுறுத்தினார். மாணவர்கள் இந்த மடிக்கணினிகளை அறிவுக்கான கருவிகளாக பயன்படுத்தி கல்வியில் வெற்றி பெற்ற பிறகு சமூகத்திற்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். 2024 தொடங்கிய இந்த சிஸ்வா பிராய் திட்டம் உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் சுமையை குறைத்து எந்த குழந்தையும் பின்தங்காமல் இருப்பதை உறுதி செய்வதே நோக்கம் என பிராய் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார்.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025, விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
ஹுலுலங்காட்டில் உள்ள இடைநிலை பள்ளியில் இரண்டாம் படிவம் பயிலும் தனது மகள் வகுப்பு தோழனால் பகடிவதைக்கு உள்ளாகி இருப்பது குறித்து அம்மாணவியின் தாயாரான நூருல் அஃபீசா முமாத் தர்மேடி பெரும் வேதனைக்கும் ஏமாற்றத்திற்கும் உள்ளாகியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் பள்ளியில் இணைந்த இரண்டாவது நாளிலேயே தனது மகள் பகடிவதையின் பாதிப்புக்கு உள்ளானதாக தனித்து வாழும் தாயான நூருல் அஃபீசா தெரிவித்துள்ளார். விசித்திரமான மற்றும் பயங்கரமான உயிரினங்களை போன்ற படங்களை மகள் வரைந்ததை தொடர்ந்து அப்போதுதான் அவர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பது தெரிய வந்திருக்கிறது தாயாருக்கு.
மேலும் வகுப்பில் வேறு எந்த மாணவர்களும் இல்லாத போது அவர் தனது கையை கூட வெட்டி கொண்டுள்ளதாக நூருல் விவரித்தார். என் மகள் பகடிவதைக்கு உள்ளானாரா என்று எனக்கு தெரியாது. அவள் எதையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. அதே வேளையில் அவள் தன் அறையில் அடிக்கடி தனியாகவே இருந்து வந்துள்ளதால் பகடிவதைக்கு உள்ளாகி இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக நூருல் தெரிவித்தார். பள்ளி விடுமுறை தொடங்குவதற்கு முன்னதாகவே தனது மகள் பகடிவதையினால் பாதிக்கப்பட்டதாகவும் இது கூட அவரது சகோதரி கூறிய பிறகே தெரிய வந்திருக்கிறதாம். இது குறித்து பள்ளியின் கவுன்சிலிங் ஆசிரியர் மற்றும் கட்டொழுங்கு ஆசிரியரிடம் தெரிவித்த போதிலும் தனது மகளுக்கு எதிரான பகடிவதை இன்னும் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இதனால் தாம் பெரும் வேதனைக்கு உள்ளாகியிருப்பதாக நூருல் குறிப்பிட்டுள்ளார். மலேசிய மக்களுக்கு சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கிய பிரபல நகைச்சுவை நடிகரான சத்யாவின் இடது கால் வெட்டப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். சமூக ஊடகங்களில் வெளியான புகைப்படத்தில் மருத்துவமனை கட்டிலில் சத்யா அமர்ந்திருப்பதையும் இடது கால் முழங்கால் வரை வெட்டப்பட்டிருப்பதையும் காண முடிகிறது. பல காலங்களாக அவர் தனது கலைப்பணியின் மூலம் கோடிக்கணக்கான மக்களுக்கு சிரிப்பை பரிமாறியவர் என்றும் இவ்வாறான கடினமான தருணத்தில் அவருக்கு மதிப்பும் அங்கீகாரமும் ஆதரவும் கிடைக்க வேண்டும் என்றும் இணையவாசிகள் கருத்துரைத்து வருகின்றனர். மேலும் சத்யா அளித்த பங்களிப்பை நினைவு கூர்ந்து அவருக்கு அரசு மற்றும் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உரிய உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நகைச்சுவை நடிகர் சத்யா விரைவில் குணமடைய பிரார்த்தனையை மேற்கொண்டு வருகின்றனர்.